இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ராடக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நான் மீஷோலேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த சேனலில் நிறைய அன்பாக்சிங் வீடியோஸ் கொடுத்துருக்கேன், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Kitchen product from Amazon, kitchen product from மீஷோங்கிற டைட்டிலில் நிறைய அன்பாக்சிங் வீடியோ கிச்சன் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் பற்றி இந்த சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு fridge organizer தான். ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் ரெண்டு விதமாக கொடுத்துருந்தாங்க, பேக் ஆஃப் 6, பேக் ஆஃப் 8. இது நான் எனக்கு வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ரெண்டுமே ஸ்டோர் பண்ணணும்னு சொல்லிட்டு பேக் ஆஃப் 8 வாங்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸு, நம்ம டிஷ்யூ பேப்பர்லாம் வைக்கிறதுக்கு பதிலாக குட்டியாக ஒரு ஃபில்டர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபில்டருக்கு அடியில் நமக்கு வந்து குட்டி குட்டி கால்களாக இருக்கும். அந்த பகுதி வந்து நமக்கு கீழே இருக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸுக்கு கூடவே அதுக்கான மூடியும் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஈஸியாக மூடி வச்சுக்கவும் முடியும். இதில் நம்ம எல்லா வெஜிடபிள்ஸுமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் வெஜிடபிள்ஸ் தவிர பெரிய சைஸ் எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் நம்ம கட் பண்ணி தான் ஸ்டோர் பண்ணிக்கிறாப்புல இருக்கும். இந்த பாருங்கள், இந்த பாக்ஸுக்கு அடியில் நமக்கு குட்டியாக ஒரு இடம் கிடைக்கும். நமக்கு வந்து தண்ணி ஏதாவது இருந்துச்சுன்னா நமக்கு கீழே வந்து ஃபில்டர் ஆகி போயிடும். ஸோ நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ் எதுவும் அழுகாமல் கரெக்டாக வந்து நமக்கு இருக்கும். இந்த பாக்ஸஸ் நான் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பெரிய ட்ரே தான் யூஸ் பண்ணேன். இதுவே எனக்கு கம்ஃபர்ட்டாக தான் இருந்தது. இருந்தாலும் நம்ம தனித்தனியாக நம்ம வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கினேன். இப்போ நான் பெரிய வெஜிடபிள்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி நம்ம பீட்ரூட் இதெல்லாம் வச்சோம் அப்படின்னாக்கா நம்மளால் பாக்ஸ் மூட முடியாது. ஸோ நம்ம பீட்ரூட், ப்ரொக்கோலி, அப்புறம் வந்து நமக்கு முட்டைக்கோஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த பாக்ஸில் எவ்வளோ குவான்டிட்டி பிடிக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா டோட்டலாகவே ஒரு 5 தக்காளி தான் நல்லா வைக்க முடிஞ்சது. அதுக்கு மேலே நமக்கு வைக்க முடியாது. இது தவிர நம்ம கேரட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவரைக்காய், பீன்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ், அந்த மாதிரி ஃப்ரூட்ஸில் வந்து நமக்கு கிரேப்ஸு, ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே சூப்பராக நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும் இந்த பாக்ஸில். தக்காளி நம்ம 2 கிலோ 3 கிலோ அப்படிலாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நான் பெரிய ட்ரேவே தக்காளிக்கு எடுத்துக்கிட்டேன். ஒர்க் பண்ணுறவங்க நம்மள ஒரு சிலர் வந்து நைட்டே வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு மார்னிங் எடுத்து குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். அதுக்கு பக்காவாக இந்த பாக்ஸஸ் வந்து நமக்கு செட் ஆகும். பச்சை மிளகாய் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணும்போது காம்பை எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணோன்னா ரொம்ப நாளைக்கு வந்து நமக்கு வரும். அது வந்து ரொம்ப நாள் வந்து நம்ம கெட்டு போகாமல் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அது அழுகி போகாது. இந்த பச்சை மிளகாய் பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. இதோட சீட் கிடச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப நீளமாக இருந்தது. இது எனக்கு உடைக்கவே மனசில்லை. ப்ராடக்ட் கோட் கொடுத்துருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து எனக்கு 407 தான். ஃப்ரீ டெலிவரியில் தான் வாங்கியிருந்தேன். பாக்ஸஸ் எல்லாமே வந்து டேமேஜ் இல்லாமல் பேக்கிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீட்டாக பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. பிளாஸ்டிக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா பிளாஸ்டிக் வந்து நம்மளுக்கு வந்து குவாலிட்டியான பிளாஸ்டிக்காக தான் இருந்தது. நம்ம டீ பிளாஸ்டிக் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரிலாம் கிடையாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.